ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள விருப்பாச்சி தலையூற்று அருவி சுற்றுலா தலமாக மாறுகிறது. அது குறித்த சிறிய செய்தி தொகுப்பை காணலாம். ஒட்டன்சத்திரத்தில் இருந்து சரியாக 10 கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலைகளின் அடிவாரத்தில் பசுமை கொஞ்சும் எழில் சூழ்ந்த பகுதியில் அமைந்துள்ளது விருப்பாச்சி தலையூற்று அருவி. இதில் மேல் தலையூற்று மற்றும் கீழ் தலையூற்று என்று இரண்டு அருவிகள் இடம்பெற்றுள்ளன. பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த அருவியின் அருகில் அருள்மிகு ஸ்ரீ வரதராஜ பெருமாள் மற்றும் நல்காசிநாதர் உள்ளிட்ட திருத்தலங்களும் இடம்பெற்றுள்ளன. எப்போதும் நீர்வளம் நிறைந்த இப்பகுதிக்கு ஒட்டன்சத்திரம் மட்டுமல்லாது தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பக்தர்கள் தீர்த்த காவடி எடுப்பதற்காக ஆண்டுதோறும் இங்கு வந்து செல்வது வழக்கம். வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த அருவியில் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பரப்பலாறு அணையிலிருந்து குடிநீருக்காக திறந்துவிடப்படும் 3 கன அடி நீர் தலையூற்று அருவியின் வழியாக ஊரக பகுதிகளில் உள்ள குளங்களுக்கு சென்றடைகிறது. தற்போது தமிழகத்தில் கோடை வெயில் கொளுத்தி வரும் நிலையில் ஒட்டன்சத்திரம் பகுதியில் உள்ள பொதுமக்கள் நீர்நிலைகள் மற்றும் சுற்றுலா தலங்களுக்கு அதிக அளவில் படையெடுக்கின்றனர். இந்த நிலையில் ஒட்டன்சத்திரம் அருகிலேயே அமைந்திருக்கும் விருப்பாச்சி தலையூற்று அருவியை சீரமைத்து சுற்றுலா தலமாக மாற்ற தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. தற்போது பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அருவியில் வந்து குளித்து விளையாடி மகிழ்ந்து செல்கின்றனர். விரைவில் தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து சுற்றுலா தலமாக மாற்றும் பட்சத்தில் சின்ன குற்றாலமாக ஒட்டன்சத்திரம் உருவெடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
சம்மர் டைமில் கொஞ்சம் பயங்கரமான வெயிலாக இருந்துச்சு. சரி ஊட்டி எங்கேயாவது போகலாம் அப்படின்னு பார்த்தா கொடைக்கானல் ஊட்டிலாம் கொஞ்சம் ரொம்ப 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 ரஷ்ஷாக இருக்குது சம்மர் டயத்தில். ஏன்னா பார்த்தீங்களா, நீங்களே பார்த்துருப்பீங்க, இ பாஸ் அது இதுன்னு ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. சரி அப்படின்ட்டு லோக்கலில் கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எங்கே போகலாம் அப்படின்னு பார்த்தா விருப்பாச்சிக்கிட்டு இருக்க தலையத்துக்கு வந்தோம். இங்கேயும் நல்லா இருக்குது, நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது, கோயில் இருக்குது, நல்லா பீஸ்ஃபுல்லான ஏரியாவும் கூட. ரொம்ப நல்ல அட்மாஸ்பியர். ஆனால் வெளியே பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர வெயிலாக இருக்குது. இங்கே கொஞ்சம் ஓகேவாக இருக்குது. என்ன ஃபாரஸ்ட் வந்து குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறது இல்லை யாரையும். ஏன்னா இடம் கொஞ்சம் அந்த மாதிரி இடம், கொஞ்சம் மோசமான இதுவும் கூட. கவர்மெண்ட் இதை பார்த்தீங்கன்னா சுற்றுலாத்தலமாக மாற்றணும்னு சொல்லி ஒரு இது விட்டுருக்காங்க. மேபி அதை கொஞ்சம் டக்குன்னு பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னோடய ஒப்பீனியன்.
மேலும் இது போன்ற ஒட்டன்சத்திரம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ODC media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.